சமகால அரசியல் விவகாரங்கள் பற்றி அலசப்படும் ஒரு அரசியல் கலந்துரையாடல் Ariyaasanam உங்கள் மாற்றம் டிவியில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நேயர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, மீண்டும் ஒரு Ariyaasanam நிகழ்ச்சி ஊடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே, அல்ஹம்துலில்லாஹ். இன்றும் மிக முக்கியமான ஒரு ஆளுமை தலைநகரிலே எந்த ஒரு முஸ்லீம்களுடைய விவகாரமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விவகாரமாக இருந்தாலும் சரி, இந்த சகோதரர் முன்னிற்பார். அவர்தான் சகோதரர் Kaleelur Rahman அவர்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள் நேரடியாக அழைத்துச் செல்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நேர்களே, சகோதரர் Kaleelur Rahman இவர் அகில அதாவது ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் ஸ்தாபகர், அதே போன்று பொதுச் செயலாளராக இருக்கிறார். கடந்த காலங்களிலே கொழும்பு மாநகர சபையில் இந்த கட்சியிலே ஒரு உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். சமூகத்துக்கு நிறைய பணிகள் செய்யக்கூடியவர். எல்லா அமைப்புகள், ஜமாத்துக்கள், இயக்கங்கள் எல்லாவற்றோடும் எல்லோரோடையும் இணைந்து சமூகத்துக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடிய, உழைக்கக்கூடிய ஒரு சகோதரன் சகோதரர் Kaleelur Rahman அவர்கள். எப்படி சோமா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
சகோதரர் Kaleelur Rahman, இந்த கட்சி ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு பெரும்பான்மையான முஸ்லீம்கள் ஒரு முஸ்லீம் கட்சி என்று கூட சொல்லலாம். ஏனைய கட்சிகள் முஸ்லீம் காங்கிரஸ் என்றோ வேறு வேறு பெயர்கள் இருந்தாலும் இதுவும் ஒரு முஸ்லீம் கட்சி தான். பல முஸ்லீம் கட்சிகள் கொழும்பிலே சாதாரணமாக ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், அதே போல் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் போன்ற முஸ்லீம் கட்சிகள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது மூன்றாவது ஒரு கட்சி ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு வந்து மக்களுடைய வாக்குகளை சிதறடித்து எங்களுக்கு கிடைக்கின்ற அந்த ஆசனங்களை இழக்கச் செய்வதற்கான ஒரு வேலை போன்றுதான் விளங்குகிறது. எல்லோரும் செய்வது என்ன காரணம்?
நாங்கள் அப்படி மக்களுடைய வாக்குகளை சிதறடிக்கிறதுக்கு முன் வரல. நாங்கள் இந்த கொழும்பின் மைந்தர்கள். இது கொழும்பில் மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட கட்சி. ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு என்றால் வந்து ஐக்கியம் சமாதானம் என்றா இஸ்லாம் என்ற வாசகத்தை முன்னிலைப்படுத்தித்தான் இந்த கட்சிக்கு பேரை போட்டது நான். அப்போ சமாதானம் என்றா இஸ்லாம், ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு.
அப்படி என்றால் நீங்கள் குறுக்கிடவில்லை, இதனை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் கொழும்பு முஸ்லீம்களுக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட கட்சியாக இருந்தால் முன்னாள் அமைச்சர் ஹசன் அலி செயலராக இருந்திருக்கிறார், அதே போல் முன்னாள் அமைச்சர் பஷீர் ஷேகுதாவூத் அவர்கள் இருந்திருக்கிறார். அது எப்படி, அது ஒரு டீலிங்கா அல்லது வேறு விதமான
பல பேர்கள் அதை டீலிங்கண்டாங்க, காசு கொடுத்தானுண்டாங்க. ஆனால் அல்லாஹ் இன்றைக்கு என்னைய செயலாளர் பதவியில் உட்கார வச்சிருக்கிறான். இது நான் தூய்மையான முறையில் ஆரம்பித்த 2008 ஆரம்பித்தாலும் 2015 வரைக்கும் நாங்கள் மௌனமாகத்தான் இருந்தோம். சகோதரர் முஜிபுர் ரஹ்மானுடைய அரசியலுக்கு பக்கபலமாக இருந்தோம். சகோதரர் முஜிபுர் ரஹ்மானோட இணைந்து கொழும்புல ஒரு முஸ்லீம் குழு ஒன்றை உருவாக்கணும், பேரம் பேச சக்தியாக கொழும்பு முஸ்லீம்கள் வரணும். மன்னாரில் இருந்து கொண்டு, கண்டில் இருந்து கொண்டு, கிழக்கு மாகாணத்தில் இருந்து கொண்டு அரசியல் செய்பவர்களுக்கு ஏழுமண்டால் பேரம் பேசும் சக்திகளை உருவாக்கி அவர்களுடைய மக்களுக்கு சேவை செய்ய முடியும் என்றால், கிழக்கு மாகாணத்திலே பல வெளிநாட்டு உதவிகளுடன் வந்து எம்பசி மூலமாக பல விடயங்களை முஸ்லீம் சில தலைவர்கள் செஞ்சிருக்கிறார். அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் கொழும்பு முஸ்லிம்களுக்கு யாரும் ஒன்றும் செய்யவில்லை. கொழும்புல வந்து மன்னாரில் இருந்த வந்த கட்சி கொழும்புல எலெக்ஷன் கேட்பாங்க, அதுக்கு போகிற அவங்க போவாங்க. அதே மாதிரி கண்டியோ கிழக்கு மாகாணத்தில் இருந்து வந்த கட்சி ஒன்று வந்து கொழும்புல வந்து எலெக்ஷன் கேட்பாங்க. அவங்களுக்கு ரெண்டு கட்சி இருக்கும், ரெண்டு வேஷம் போடுவாங்க. எங்களுக்கு அப்படி ஓநாயமாய் வேஷம் போடலாம்.
சகோதரர்களே, நீங்கள் இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் கண்டி என்னும் பொழுது எனக்கும் வலிக்கிறது. நான் கண்டி பிரதேசத்தை சேர்ந்தவன். நீங்கள் பிரதேசவாதம் பேசுவது போன்று தெரிகிறது. உங்களுடைய தலைவர் அல்லது தவிசாளர் நினைக்கிறேன் சகோதரர் மிஃப்லால் மொழி அவர்கள் பேசும்பொழுது கூட எமது கொழும்பு, கொழும்பானை அனுப்புவோம், கொழும்பான், அது ஒரு மோசமான ஒரு வார்த்தை போல எனக்கு தோன்றுகிறது. இப்பொழுது மன்னார் நீங்கள் ரிஷாத் பதியுதீனை குறிப்பிடுகின்றீர்கள், கண்டி என்னும் பொழுது ரவுஃப் ஹக்கீம் அவர்களெல்லாம் அரசியல் ஏதோ ஒரு வகையில் அரசியல் செய்து கொண்டிருப்பவர்கள். ஏன் நீங்கள் இதற்கு முன்னால் இந்த பிரதேசவாதம் நான் கேட்கவில்லை. இப்பொழுதுதான் நீங்கள் கொழும்பை முன்னேற்ற வேண்டும், அது 100% நான் ஏற்றுக்கொள்கிறேன். கொழும்பான் பாதிக்கப்பட்டிருக்கிறான். கொழும்பில் உள்ளவர்கள், நான் ஒரு 15 வருடமாக கொழும்பில் இருக்கிறேன். பாதிக்கப்பட்ட விதங்கள் எப்படி எப்படி ஏமாற்று விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனாலும் உங்களுடைய இந்த வருட இந்த தேர்தலிலே நீங்கள் பேசுகின்ற முழுக்க பிரதேசவாதமாக இருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச இனவாதின்னு சொன்னீங்க. இப்பொழுது பார்க்கும் பொழுது நீங்கள் ஒரு பிரதேசவாதத்தில் வாதியாக அல்லது பிரதேசவாதம் பேசக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். அது தெளிவாக சொல்ல வேண்டும்.
கட்டாயமாக இதுக்கு தெளிவு கொடுக்கணும். இப்போ நீங்கள் கொழும்புல பல வருடமாக இருக்கிறீங்க, கொழும்பு முஸ்லீம்களை பற்றி நல்லா புரிஞ்சிருப்பீங்க. விடம் கொடுத்துட்டு பேத்துருவான், வேண்டி ஒன்றை செஞ்சுட்டு கண்டு செஞ்சு பேத்துவான். அதுக்கு உதாரணம் தான் எங்களோட கட்சி, ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு என்ற கட்சி. கிழக்கு மாகாண சகோதரர்களுடன் இணைந்து அரசியல் செய்யணும், முஸ்லிம்களோட அந்த அரசியல் பலத்தை மேலே எடுக்கணும். கிழக்கு மாகாணமும் கொழும்பும் இணைந்து ஒரு அரசியல் ஒன்று செய்வோம் என்று தான் எங்களுடைய கட்சியுடைய செயலாளர் பதவியை மூத்த அரசியல்வாதியான ஹசன் அலி சகோதரர் அவர்களுக்கு விட்டு கொடுத்தோம். யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. கட்சியுடைய செயலாளர் பதவியை யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. தவிசாளர் பதவியை கூட விட்டு கொடுத்தான் பஷீர் ஷேகுதாவத் அவர்களுக்கு. தற்பொழுது அவர் சுகவீனம் காரணமாக பெட்டிக்குலரிலிருந்து கொழும்பு வந்து நோக்கி கொண்டு இருக்கிறார். அவர் ஒரு ஹார்ட் அட்டாக் கொண்டு வந்திருக்கிற சொல்லி அவருக்கு துவா செஞ்சு கொள்வோம். அப்போ இவ்வாறான விஷயங்கள் தான் நாங்கள் செய்திருக்கிறோம். பிரதேசவாசம் செய்தவன் வந்து பேத்து கிழக்கு மாகாண சகோதரர்களுக்கு அரசியல் கட்சி கொடுக்க மாட்டான். ஏன் அரசியல் கட்சி கிழக்கு மாகாண சகோதரர்களோடு இணைந்து செய்வோம் என்று முற்பட்டோம்.
முஸ்லிம்களுடைய அரசியல் இருக்குது வந்து கிழக்கு மாகாணத்தில் தான், அதோடைய அத்திவாரம் இருக்குது கிழக்கு மாகாணத்தில். இதே கொழும்புல இருந்ததுக்கு அத்திவாரம் இருக்குது அங்கே. அப்போ அத்திவாரத்தை அங்கிருந்து போட்டுக்கொண்டு கொழும்புக்கு வேலை செய்ய முடியும் பார்த்தோம், அது சரி வரல. அப்போ அது வந்து கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற சகோதரர்களால் வந்து இந்த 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 கொடுக்கல் வாங்கல் அரசியல் தான் அவங்களுடைய அரசியலாக இருந்து கொண்டிருக்குது. அவங்களோட உரிமை அரசியல் இன்றைக்கு இல்லை. கிழக்கு மாகாண சகோதரர் எங்களோட பெரும் தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய இருந்த உரிமை அரசியல் இன்று கிழக்கு மாகாணத்தில் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு வகையில் சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்கள் கிழக்கு மாகாணத்துக்கு எம்பசி மூலமாக சேவை செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி சகோதரர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் கிழக்கு மன்னாருக்கு உட்பட வடமாகாணத்துக்கு சேவை செஞ்சுக்கிறார். வடக்கின் வசந்தம் ஊடாக பசில் ராஜபக்ச ஊடாக அவங்க பல சேவைகள் செஞ்சுக்கிறாங்க. கிழக்கின் வசந்தம் ஊடாக அத்தாவுல்லா, ஹிஸ்புல்லா, மற்றது நசீர் ஹாஃபிஸ் அவர்கள் போன்றவர்கள் அந்த வேலையை செய்திருக்கிறார்கள். ஆனால் கொழும்பு முஸ்லிம்களுக்கு யார் என்ன செய்தது? கொழும்புல அரசியல் செய்கிறாங்க ரிஷாட் பதியுதீன். போன முறை நாங்கள் போன முறை எப்படி கேட்டோமோ அது மட்டும் தான் இந்த முறை கேட்குறோம். போன முறை தேசிய கட்சிகளோட இணைந்து கேட்டு விட்டுட்டு இந்த முறை கொழும்பு முஸ்லிம்களுடைய வாக்குகளை சிதறி அடிக்கிறதுக்கு அவங்க தான் வந்திருக்கிறாங்க, நாங்கள் வரல, அவங்க தான் வந்திருக்கிறாங்க.
நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு செல்லவில்லை, அதாவது முஸ்லீம் காங்கிரஸோடு அல்லது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் அல்லது பெருங்கட்சிகளான சஜப போன்ற கட்சிகளோடு நீங்கள் பேரம் பேசுதல் என்றாலும் கூட பிரச்சனை இல்லை. அவர்களோடு பேசி ஏதாவது நாங்கள் ஒற்றுமையாக எங்களுடைய வாக்குகளை பாதுகாத்து, கிட்டத்தட்ட நான் நேற்றிரவு ஜோபராஜ் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 60க்கு மேற்பட்ட சிறுபான்மையினர் வர வேண்டிய இடத்தில் இப்பொழுது வருகிறார்கள் இல்லை. இதற்கான காரணம் என்ன? ஏன் நீங்கள் அவர்களோடு சேர்ந்து பேசவில்லை?
கிழக்கு சாரி, இப்போ நீங்கள் சொல்லி வந்து அந்த பெரும்பான்மை சகோதரர்கள் வருகிறார்கள் இல்லைன்னு தானே சொல்ல வரீங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ சிறுபான்மை சமூகம் வராதுக்கு முக்கிய காரணம் வந்து தொகுதி வார இந்த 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 விதிமுறைக்கு அமைய தொகுதியில் முஸ்லிம்கள் கூடுதலாக இருக்கிறது வந்து மத்திய கொழும்புல மட்டும்தான். அப்போ வட கொழும்புல அப்படி இல்லை. இப்போ நான் போட்டியிடுற அலுத் மாவட்டத்தில் பாரம்பரியமிக்க 500 வருடம் வாய்ந்த பழமை வாய்ந்த முஸ்லீம் பள்ளிவாசல் ஒன்று இருந்தாலும் அங்கே நாங்கள் பெரும்பான்மையாக இல்லை. ஆனால் அந்த சவாலை முன்னெடுத்து நான் போட்டியிடுறேன். காரணம் என்னென்னா வந்து எங்களுடைய வாக்குகளை நாங்கள் தக்க வச்சுக்கொள்ளணும். அப்போ எங்களுடைய இலக்கு வந்து கொழும்புல வந்து தொகுதி வாரியான முறையில் 67 ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருக்குது. அதுக்கு பதிலாக போனஸ் மூலமாக 47 ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த 47 ஆசனம் தான் எங்களுடைய இலக்காக இருந்து கொண்டிருக்குது. அப்போ இந்த இலக்கை நோக்கி நாங்கள் போகணும்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு பேரம் பேசும் சக்தியாக கொழும்புல திகழலாம். இதன் மூலமாக மனோ கணேசன் போன்றவர்கள் தமிழர்களை மத்திய இந்த மேல் மாகாணத்தில் எப்படி ஒரு அரசியல் பேரம் பேசும் சக்தியாக அவர் முன்னெடுத்தாலும் அவருடைய வழி அப்படியே வந்து அப்படியே அப்பன்றிக்கு போய்விட்டது. ஆனால் அவர் மேல் மாகாணத்தை கைவிட்டுட்டார். அப்போ அதன் மூலமாகத்தான் அவருடைய இந்த முறை பார்லிமெண்ட் தேர்தல் கூட அவருடைய தோல்விக்கு காரணமாக இருந்தது. ஆனால் நாங்கள் இந்த முறை அப்படி துரோகத்தனங்கள் முஸ்லிம் தலைவர்கள் கூட செய்யவில்லை. குறிப்பாக சகோதரர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள், சகோதரர் மரிக்கார் அவருடைய வெற்றிக்காக நாங்கள் சென்ற பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் இருந்தோம்.
நாங்கள் காட்டி கொடுப்போம், விட்டு கொடுப்போம், அந்த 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 அடிப்படையில் நாங்கள் வேலை செஞ்சிருக்கிறோம். அப்போ போன முறை அவங்க அப்படி பாராளுமன்ற தேர்தலில் மிகவும் கஷ்டப்பட்டு தான் வென்றாங்க. அப்போ அது கூட எங்களுக்கு கவலையாக இருந்து கொண்டது. ஏன் கொழும்பு முஸ்லிம்களுடைய சிந்தனை வந்து மிகவும் கவலையான சிந்தனையாக இருந்து கொண்டது. மிகவும் ஆளுமையான சிந்தனைகள் கொழும்பு முஸ்லிம்கள் சிந்திக்கிறாங்க அரசியல் ரீதியாக. அவர்களுடைய பாடசாலைகள் கூட எடுத்துக்கொண்டால் இந்த பக்கத்தில் இருக்கிற கைரியாவை எடுத்துக்கொண்டாலும், ஃபாத்திமாவை எடுத்துக்கொண்டாலும், முஸ்லீம் மகளிர் கல்வி எடுத்துக்கொண்டாலும், இந்த மகளிர் பாடசாலைகள் கூட வந்து ஒழுங்கான முறையில் ஏனைய பகுதிகளில் இருக்கிற முஸ்லிம்களுடைய பாடசாலையை வச்சு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவர்களுக்கு குறைந்தபட்சம் விளையாட்டு மைதானம் கூட இல்லை. சாயிரா கொள்ளருக்கு மட்டும்தான் விளையாட்டு மைதானம் இருக்குது. அப்போ கொழும்பு முஸ்லிம்களுடைய பாடசாலை கல்வி வந்து விளையாட்டு துறையில் இல்லை. அப்போ நாங்கள் விளையாட்டு துறையில் முன்னுக்கு போகிறது இல்லையா? படிப்பில் மட்டுமா நாங்கள் எங்களோட சமுதாயத்துடைய படிப்பு மட்டும் முன்னுக்கு போகிறோம்னா கொஞ்சம் படிக்க இயலாத புள்ளிகளை வந்து நாங்கள் விளையாட்டு துறையில் முன்னுக்கெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைஞ்சி கொண்டு போகுது. அதே மாதிரி தான் ஐடி லேப்ஸ்கள், அதே மாதிரி தான் சயின்ஸ் லேப்கள், அதே மாதிரி தான் வாசிப்பு சாலைகள், இதே மாதிரி விஷயங்கள் வந்து சில பாடசாலைகளில் வந்து மிகவும் பின்தங்கிய நிலையில தான் இருக்குது. அப்போ இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் வந்து நான் அடிக்கடி பேசுகிற விஷயம் தான் வந்து இந்த மென்பாலம் மூலமாக தான் கொழும்பு முஸ்லிம்களுடைய அரசியல் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. கைரியாவில் இருந்து கைரியாவுக்கு போகிறதுக்கு ஒரு மென்பாலமாக போட்டுக்கொள்வது, ஃபாத்திமாவிலிருந்து ஃபாத்திமாவில் இல்லை முஸ்லீம் லேடிஸ் மகளிர் கல்வியிலிருந்து மென்பாலம் உண்டு, ஹமீடா ஹுசைனுக்கு ஒரு மென்பாலம் ஒன்று கொடுத்திருக்கிறாங்க. இப்படி ஒரு வளர்ச்சி தான்.
ஆம் சகோதரர் Kaleelur Rahman அவர்கள், நீங்கள் சொல்வது 100க்கு 200% உண்மை. நான் உங்களுடைய அரசியலோடு அல்லது அரசியல் சார்ந்த கொள்கையோடு ஒத்து போவேனோ இல்லையோ தெரியாது, ஆனாலும் உங்களுடைய அந்த கருத்துக்கள் உண்மையானது. நான் கொழும்பிலே கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு மேலாக இருக்கிறேன். கழுத்தரையிலிருந்து பேருவலையிலிருந்து அவிசாவலையிலிருந்து இந்த பக்கம் கொழும்புக்கு வருகிறார்கள் பாடசாலைக்கு. ஆனால் எங்களுடைய குழந்தைகளுக்கு பாடசாலை இல்லை. எனவே தான் மருதானையிலிருந்து கிட்டத்தட்ட கொரோனாவை தொங்கல் போகும் வரைக்கும், கொரோனாவையும் வெள்ளம்பிட்டியை தாண்டி போகும் வரைக்கும் கிட்டத்தட்ட 15-20 சர்வதேச பாடசாலைகள் இருக்கிறது. உண்மையிலே கவலையான விஷயம்தான். உண்மையிலே உங்களுடைய அரசியல் அணுகுமுறைகள் அல்லது அரசியல் சார்ந்த செயற்பாடுகள் உண்மையிலே நான் ஆரம்பத்திலே கேட்டது இனவாதமா அல்லது பிரதேசவாதமாக பேசுகிறீர்கள் என்று. உண்மையிலே அது பிரதேசவாதம் அல்ல. கொழும்பு முஸ்லீம்களை முன்னேற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நீங்கள் அதனை செய்கிறீர்கள் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் நீங்கள் சொன்னது போல பிரிவினைகள் உண்டு பண்ண வேண்டும் அல்லது வாக்குகளை சிதறடிக்க வேண்டும் என்ற நோக்கமும் இல்லை என்று தெளிவாக சொன்னீர்கள். ஆம் சகோதரர்கள், நீங்கள் சொல்ல வேண்டும், சென்ற காலங்களிலே சென்ற டேர்ம்லே நீங்கள் உங்களுடைய கட்சியின் சார்பாக எத்தனை ஆசனங்களை பெற்றீர்கள்?
நாங்கள் 2 ஆசனங்களை பெற்றோம். சென்ற தேர்தலில் 4800 வாக்குகளை பெற்றோம். அது முதல் தடவையாக எங்களுக்கு ஒரு கிடைச்ச வெற்றி. எங்களுடைய கட்சி முஜிபுர் ரஹ்மான்மார்கள் இந்த கட்சியில் இல்லை. ஆனால் முஜிபுர் ரஹ்மானோட பயணித்தவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் முஜிபுர் ரஹ்மானுடைய அரசியல் செயல்பாட்டில் முஸ்லீம் ஐக்கிய விடுதலை முனையில் பல தடவைகள் அவருடைய தேர்தல் வரலாறு ஒன்று இருக்குது. ஆனால் கொழும்பு முஸ்லீம்கள் வந்து அவர் ஒழுங்கான முறையில் மதிக்க கற்றுக்கொள்ளல. ஆனால் அவங்க வந்து தேசிய கட்சிகள் நோக்கி தான் முஸ்லீம் அரசியல்வாதிகளுடைய தேர்வு தான் முஸ்லீம் மக்களுக்கு இருந்தது. அப்போ சகோதரன் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தில் தான் தேசிய நீரோட்டத்தில் அரசியலுக்கு தள்ளப்பட்டார். அப்போ அதன் விளைவாக அவருடன் பக்கபலமாக இருந்து நாங்கள் அவருக்கு ஒரு அடிக்கடி ஒன்று சொல்லி கொண்டு வந்தோம், கொழும்புல ஒரு செகண்ட் டீம் ஒன்று செய்யணும், உங்களுக்கு போகிற ஒரு இரண்டாவது தலைமுறை ஒன்று உருவாக்கணும், அதுக்கு நீங்கள் வேலை திட்டம் ஒன்று வைக்கணும். துரதிருஷ்டவசமாக அந்த வேலை திட்டங்கள் வந்து முன் வரவில்லை. இன்றைக்கு அவருடன் போட்டி போடுற சில அமைச்சர்கள், எல்லா அமைச்சர்களும் இல்லை, சில அமைச்சர்களை நோக்கி பார்த்தால் அது திட்ட தெளிவாக விளங்கும். முஜிபுர் ரஹ்மானுடன் ஜேவிபிக்காரன் எப்படி டில்வின் சில்வாவோட இருந்தானோ முஜிபுர் ரஹ்மானுடன் அப்படித்தான் முஜிபுர் ரஹ்மானுடைய போராளிகள் இருந்தாங்க, தியாகிகள் இருந்தாங்க. ஒரு சோத்து பாசலுக்கு இருக்கல்ல, பட்டினியோட அரசியல் செஞ்சிருப்போம், பட்டினியோட மாவனல்ல கலவரம் டைம் பேத்திருப்போம். எங்களோட வீட்டில் தந்த கிளாஸ் ஃபீஸை கூட செலுத்தாமல் அந்த போராட்டங்களுக்கு நாங்கள் பேத்திருப்போம், போராட்டங்களுக்கு உரிய ஃபேக்ஸ்களை மீடியாக்களுக்கு அறிவிச்சிருப்போம். அதே மாதிரி பல விஷயங்கள் ஹர்த்தால் என்ற வரக்குள்ள அதை பிரிண்ட் பண்ணி அதை ஃபோட்டோ காப்பி பண்ணி அது இது பண்ணி கடைகளை மூடுறதுக்கு எல்லாம் வந்து எங்களுடைய வேர்வைகளையும் எங்களுடைய சிந்தனைகளையும் நாங்கள் ஊடகத்துறையில் எடுத்த வேதனையை கூட நாங்கள் இந்த அரசியலுக்கு செலவழிச்சிருக்கிறோம், இந்த சமூக போராட்டத்துக்கு செலவழிச்சிருக்கிறோம். அதை சுற்றி நாங்கள் வந்து ஒரு சுயநலவாத போக்குல அரசியல் செய்யல. சகோதரன் முஜிபுர் ரஹ்மான் துரதிருஷ்டவசமாக அதை கை நழுவி விட்டார். அதன் விளைவாகத்தான் 2015 சகோதரர் மிஃப்லால் அவர்களும் நாங்கள் அவர்களும் இவ்வாறான அரசியல் பாதையை தேர்ந்தெடுத்தோம்.
மீள அந்த அரசியல் கட்சியை கட்டியெழுப்பினீர்கள்.
இருந்த கட்சியை கட்டி எழுப்பினார்.
நீங்கள் 2 ஆசனங்களை பெற்று நீங்கள் கொழும்பு மாநகர சபையிலிருந்து சமூகத்துக்காக அந்த 2 ஆசனங்களை வைத்து என்ன செய்தீர்கள்?
சமூகத்துக்காக என்ன செஞ்சு இருக்கிறேன்னு சொன்னால்
சமூகம் என்றோட கொழும்பு முஸ்லீம்களுக்காக என்ன செய்தீர்கள்?
கொழும்பு முஸ்லிம்கள் என்ற வகையில் தான் செயல்பட்டோம் நாங்கள். காரணம் என்னன்னா வந்து அது வந்து மக்களுடைய வரிப்பணமாக இருந்தாலும் தொகுதியில் வென்ற மந்திரிமார்கள் அவர்கள் என்ன செய்வார்கள் வந்து இன்டர்லாக் பிடிப்பார்கள், அப்படி இல்லாட்டி காப்பட் போடுவார்கள் தெருவுகளுக்கு, அப்படி இல்லாட்டி வந்து டாய்லெட் வசதிகள், அப்படி இல்லாட்டி பிரஜாசாலா, கம்யூனிட்டி சென்டர்ஸ், பகுகாரிய மத்தியஸ்தான் என்றெல்லாம் அப்படியெல்லாம் செஞ்சு கொண்டு போவாங்க. ஆனால் நாங்கள் தொகுதி வெல்லாத மந்திரிமார்கள் என்ற அடிப்படையில் எங்களுக்கு வந்து அப்போ அந்த பணங்களை வந்து எங்களுக்கு எங்கே செலுத்துறது என்று அதை எங்கே நோக்கி அதை நாங்கள் பிளான் பண்ணுறதுன்றது கூட எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. அதை சுற்றி நாங்கள் வந்து அஷ்ரஃப் மாவட்ட பள்ளிவாசல், கொழும்பு முகத்துவாரம் பள்ளிவாசல், கொழும்பு மரதான பள்ளிவாசல், இங்கே போனால் உங்களுக்கு விளங்கும் காப்பட் போடப்பட்டிருக்குது. இது எங்களுடைய இந்த உறுப்பினர்கள் மூலமாக நாங்கள் செய்யப்பட்ட பாரிய வேலைகள் மஸ்ஜித்களுக்கு. அதே மாதிரி வந்து நாங்கள் வரலாற்றை மாத்தினம் கொழும்பு முனிசிபல் கவுன்சிலில். அது எப்படி என்று சொல்கிற போனோன்னா வந்து சில விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் சமூகத்தில் இருக்கிற சில இயக்கங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டில் இருந்த முஸ்லீம் தலைவர்கள் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்தை முன்னிட்டு சும்மா விடுமுறையில் வர்த்தக விடுமுறை, ஹஜ் பெருநாளுக்கும் இல்லை ரமலானுக்கும் அந்த வர்த்தக விடுமுறை இல்லை, அப்படி கண்ணியப்படுத்தின ஒரு விடுமுறை இருக்குது. அதே மாதிரி தான் புத்தருடைய பிறந்த தினத்துக்கும் அப்படி ஒரு வெசாக் என்று சொல்லி ஒரு விடுமுறை ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஜேசுடைய பிறந்த தினத்துக்கும் அப்படி விடுமுறை ஒன்று இருக்குது. மூன்று சமயங்களை உருவாக்கின மத தலைவர்களுக்கு இந்த நாட்டில் கண்ணியம் கொடுக்கப்பட்டிருக்குது. கேபினெட்லுடைய இப்போ அந்தஸ்து கொடுக்கப்படலாட்டியும் தேசிய கொடியில் அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்குது. அது எங்களோட சமூகத்துக்கு விளங்கல்லாட்டியும் அந்த கட்சிக்கு வாக்களித்த முஸ்லிம்களுக்கு விளங்காட்டியும் அது எங்களுக்கு விளங்குது. அதுக்கு எங்களுக்கு விளங்க பேத்து தான் நாங்கள் அந்த வெள்ளை கலராக இருக்கிற கொழும்பு முனிசிபல் கவுன்சிலில் வெசாக்குக்கு அவங்களுடைய அலங்காரங்களை செய்வாங்க, அவங்களுடைய பக்தி பாடல்களை போடுவாங்க. அதே மாதிரி நத்தாள்களுக்கும் அப்படி அலங்காரங்களும் அவங்களுடைய பக்தி பாடல்கள் என்னெல்லாம் செய்வாங்க. அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம் வந்து 150 வருடாரம் கொண்ட அந்த கொழும்பு முனிசிபல் கவுன்சிலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்தை முன்னிட்டு அலங்காரத்தை மேற்கொண்டதுக்குரிய சபை அங்கீகாரத்தை என்னுடைய கன்னி உரையில் நான் நிகழ்த்தி அடுத்த சபைக்கு போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினம் வந்துச்சு. அத்தோடு கொரோனாவும் கூட வந்துட்டு. அப்போ ரோசி சேனாநாயக்க எனக்கு முன்பின் தெரியாத ஒரு நபராக இருந்தாலும் தொலைபேசி மூலமாக அவங்களை அழைத்து பேசி கதைச்சி நான் இதுக்கு ஒரு அங்கீகாரத்தை பெற்றேன். சபை அங்கீகாரம் பெறத்துக்கு காலம் போதாதனால நீங்கள் உங்களுடைய ஸ்பான்சர் மால் மூலமாக இதை செஞ்சு கொடுங்கண்டாங்க. அப்போ அதை செஞ்சு கொண்டதுக்கு நான் முன் வந்தேன். கிடைச்ச வாய்ப்பை விடப்படாது என்றதுக்காக சமூகத்துக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம் ஒன்று கிடைச்சிட்டு கொழும்பு முனிசிபல் கவுன்சில் எல்லாருக்கும் சாதாரண விஷயமாக விளங்கலாம். ஆனால் எப்படி சவுதியில் பேத்து அப்படி நடக்காது. சவுதியில் பேத்து இப்போ இந்த நடக்குது ஹிந்துக்களுடைய அலங்காரம் நடந்தால் அவங்களுக்கு ஹிந்துக்களுக்கு எவ்வளோ ஒரு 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 என்ன சொல்கிறது அதுக்கு ஒரு பெருமையோ.
பெருமை.
அப்போ எங்களுக்கும் அது ஒரு பெருமை ஒன்று தான். எங்களுடைய அங்கீகாரம் முஸ்லீம் திணைக்களம் அந்த ஆண்டு ஒன்றும் இல்லை. எங்களுடைய பெரும் கொண்ட இயக்கங்களுடைய உலமாக்களுடைய இயக்கங்கள் அந்த ஆண்டு கொண்டு ஒரு அலங்காரங்களும் இல்லை. குறை கூற வரவில்லை. ஆனால் அலங்காரப்படுத்தப்பட வேணும். ஆனால் அது இல்லை. ஆனால் கொழும்பு முனிசிபல் கவுன்சில் என்றது வந்து ஒரு சிங்கள நாட்டிட பௌத்த நாட்டிட ஒரு அலங்காரம் ஒன்று நடக்குது. அப்போ இந்த அலங்காரத்தை வந்து நாங்கள் சபை அங்கீகாரம் இல்லாமல் தனியார் எங்களுடைய கண்டாக்ட்ஸ் மூலமாக அந்த அந்த வேலையை செஞ்சோம். அதுக்கு கூட தடங்கள் வந்துச்சு. கொரோனா என்ற பேரில் கூட தடங்கள் வந்துச்சு. எப்படி ஜனாசாக்களை எரிச்சாங்களோ அங்கே வந்து அந்த வேலை வாய்ப்பை செஞ்சவங்களுக்கு கொரோனா டெஸ்டிங் எடுக்க போனாங்க, அதை தடுக்கிறதுக்கு. அதை கூட நான் விடவில்லை. நான் புதிய மந்திரி, ஒரு மாதம் போகாத ஒரு பாலர் பாடசாலை மந்திரி உண்டு. சபையில் ஒரு முஸ்லீம் மந்திரியாக இருந்து கொண்டு தனித்து நின்று போராடினேன். மற்ற ஏனைய முஸ்லீம் மந்திரிமாருக்கு நான் குறை கூற வர இல்லை. பிறகு அவங்க எதுக்கு அங்கீகாரத்துக்காக நான் கொழும்பு முனிசிபல் கவுன்சிலில் பேத்து முஸ்லீம் மந்திரிமார்களோட ஒரு ஒன்றியம் ஒன்றை நான் தோற்றுவித்தேன். சகோதரர் சராஃப் அவர்களும் சகோதரர் நௌஃபர் அவர்களுக்கும் அது தெரியும். நான் தாயில பொருளாளராக இருந்தேன். அவ்வாறான சிந்தனைகளை நாங்கள் அங்கே எங்களோட சமுதாயத்தை நோக்கி நாங்கள் செஞ்சிருக்கிறோம். ஏனைய விஷயங்கள் நடக்கவில்லை. கொழும்புல முஸ்லீம் மேயர்கள் இருந்தாங்க, ஆனால் அப்படி நடக்கவில்லை. அப்போ அவ்வாறான விஷயங்களை நாங்கள் முன்னெடுத்திக்கிறோம். எங்களுடைய நிதி ஒதுக்கீட்டு மூலமாகவோ எங்களுடைய கருத்துவியல் சிந்தனை மூலமாகவும் நாங்கள் அதை செஞ்சிருக்கிறோம். அப்போ ரெண்டாவது வருடம் அது அலங்காரப்படுத்தப்பட்டது சபை அங்கீகாரத்துடன், சபையுடைய டேக்ஸ் பணத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. இப்போ தொடர்ந்து அது நடந்து கொண்டு இருக்குது. அதே மாதிரி சபை கலைக்கப்பட்ட பொழுது கமிஷனருடைய ஆட்சி முறை இருந்தது. கமிஷனர் மூலம் கூட அதை நாங்கள் விட்டு கொடுக்கவில்லை. இதை செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அதை செய்யப்படுத்தி அவ அழகான மஜ்லிஸ் ஒன்று கூட அதுக்குள்ள நடத்தினான். இப்படி ஒரு வரலாறுகளை பள்ளிகளில் கொண்டு போய்த்து பிரித்தோதையிலுமெண்டா ஏன் எங்களுக்கு வந்து கொழும்பு முனிசிபல் கவுன்சிலில் பேத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவிகளை பாட முடியாது? கவிகள் பாட முடியும் தானே. அதை தான் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். வேற ஒன்றும் செய்யல. இஸ்லாத்துக்கு முரணான விஷயங்கள் நாங்கள் செய்ய போவதும் இல்லை. நாங்களும் கலிமா சென்ற முஸ்லீம்கள் அடிப்படையில் எங்களோட சபை அங்கீகாரத்தில் இது பாரிய விஷயம் உண்டு. சிலவங்களுக்கு குறுகிய விஷயம் இருந்தாலும் இது ஒரு பாரிய விஷயம்.
சின்ன விஷயமாக இருக்கலாம். ஆம்.
இது எங்களோட கட்சிக்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றி.
நீங்கள் 2 ஆசனங்கள் பெற்ற போதிலும் பாரிய சமூகத்துக்கான பொதுவான இந்த வேலை திட்டங்களை செய்திருக்கிறீர்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த முறை நீங்கள் எத்தனை ஆசனங்களை எதிர்பார்க்கிறீர்கள்?
இந்த முறை நாங்கள் வந்து 5க்கு அங்களை பேத்து ஒரு ஆசனங்களை 10 என்றது எங்களோட இலக்காக இருந்தாலும் 10 வந்து எங்களோட இலக்கு, 5 என்றது வந்து நாங்கள் ஒரு டார்கெட் பண்ணியிருக்கோம், 5க்கு மேலே எடுக்கணும் என்றது.
மேற்பட்ட.
இந்த முறை நாங்கள் போன முறை ஜேவிபி எடுத்தது வந்து 6 ஆசனங்கள் தான்.
ஆ ஆ
நாங்கள் ஜேவிபி கிட்ட 4 ஆசனம் குறவாக தான் எடுத்தோம், 2 ஆசனம்.
ஆ
பல வருடம் பழமை வாய்ந்த கட்சிக்கு அப்படி எடுக்கணும்னா எங்களோட சமுதாய சிந்தனை எங்களுக்கு மாத்தேலுமெண்டா. போன முறை போட்டிட்டு NFGG போட்டிட்டாங்க, இந்த முறை அவங்க போட்டியிட இல்லை. ஆனால் அவங்க ஒரு ஆசனத்தை எடுத்தாங்க. அப்போ முஸ்லீம் காங்கிரஸ் வந்து சஜபையோட சேர்ந்து 3 ஆசனங்கள் எடுத்தாங்க. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சஜபையோட இணைந்து 2 ஆசனங்கள் எடுத்தாங்க. அப்போ இந்த முறை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சஜபையோடு இருக்கிறாங்க, முஸ்லீம் காங்கிரஸ் தனித்து போட்டிடுறாங்க, NFGG போட்டியிடவில்லை. கொலன்னாவில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் போட்டிடுறாங்க. கொலன்னாவில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் போட்டியிட முதல் நினைச்சிருக்கணும் கொலன்னாவில் முஸ்லீம்களுக்கு அந்த அநியாயத்தை செய்யப்படாது.
ம்
இது நாங்கள் போய் மன்னாரில் செய்யறதுல இந்த அநியாயத்தை நாங்கள் எங்களுக்கும் செய்யலும் தானே.
சரி.
ரிஷாட்ட பலத்தை நாங்கள் வந்து உடைக்கிறது இல்லை. அப்போ நான் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற எதிர் அரசியலுக்காக கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற முஸ்லீம்களுடைய அந்த எதிர் அரசியல் என்று சொன்னால் வந்து அந்த முஸ்லீம்களுடைய பலம் வாய்ந்த அந்த அரசியல் கட்சி, அதிகபட்ச வாக்கு பெற்ற அந்த கட்சியுடைய சில பிழையான நடவடிக்கைகள், கருத்துவியல் ஒரு சிந்தனையால் எதிர் அரசியல் செய்யறதுக்காக எங்களோட ஒரு சபையில் கிழக்கு மாகாணத்தில் போட்டிடுறாங்க. அது வந்து குறிப்பாக அம்பாறையில் ஒன்றும், குச்சவேலி ட்ரிங்கோமலையிலையும் காரைதீவு அம்பாறையிலையும் போட்டிடுறாங்க.
ஆனால் அது இப்போ நீங்கள் சொல்வது போல, நீங்கள் எங்களுடைய கொழும்பிலே வந்து நீங்கள் போட்டியிடக்கூடாது என்பது போல, நீங்கள் அப்படி சொல்லிவிட்டு நீங்கள் ஏன் கிழக்கு மாகாணத்துக்கு சென்றீர்கள்?
நாங்கள் செல்லவில்லை, கிழக்கு மாகாண சகோதரர்கள் தான் அதை பாரமெடுத்திருக்கிறார். நாங்கள் அங்கே ஒரு பிரச்சார நடவடிக்கைக்குள்ள நாங்கள் ஈடுபடவில்லை.
எப்படி பார்த்தாலும் சாதாரணமாக சகோதரர் முன்னாள் அமைச்சர் ரிஷாத் பதியுதீன் அவர்கள் இங்கே அவருடைய கட்சியுடைய வேட்பாளர்களை போட்டாலும் அது அவருடைய ஊரை சார்ந்தவர்கள் அல்ல, கொழும்பிலே உள்ளவர்களை தான் போட்டிருப்பார்கள்.
ஓ,
ஆம் சகோதரர்களே, மிக தெளிவாக கொழும்பு வாழ் முஸ்லிம்களுடைய நிலையை தான் திரும்ப திரும்ப நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த கட்சியுடைய நோக்கமும் அதுதான். முஸ்லிம் ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் நோக்கமே அவர் சொன்னார், கொழும்புக்கான ஒரு அரசியலாக, நீரோட்டமுள்ள அரசியலாக இருக்க வேண்டும், இந்த கொழும்பில் இருக்கின்ற முஸ்லீம்களுக்கான அபிவிருத்திகள் நடக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த ஒரு கவலையான செய்திகள், கொழும்பு முஸ்லீம்கள் வாழ்கின்ற நிலைகளை பார்த்து உண்மையிலே கண்ணீர் வடிக்க வேண்டிய நிலைதான். நீங்கள் சொல்வது போல் அடுக்கு மாடிகள் அழகாக இருக்கும் ஃப்ளாட் வீடுகள் என்று சொல்லிக்கொள்கிறார்கள். ஆனால் அது ஒரு வகையான ஜெயில் வாழ்க்கை தான்.
அது மட்டுமில்லை, அங்கே சில வந்து மதரசா வசதிகள் இல்லை புள்ளிகளுக்கு, சில பாடசாலை வசதிகள் இல்லை, முஸ்லீம் பாடசாலைகள் இல்லை. முஸ்லீம் பாடசாலைகள் பிரிக்கப்பட்டு தான் அபிவிருத்தி வந்திருக்குது. அது எப்படி பிரிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், மாளிகாவத்தில் இருக்கிற தாருஸ்ஸலாமையும் அல் ஹிதாயவையும் பொம்பளையும் மாம்பளையும் சொல்லி பிரித்து தான் அபிவிருத்தி நடந்துருக்கு. மட்டக்குழி இருக்கிற ராசிக் ஃபரீடையும் மோத்துவாரத்தில் இருக்கிற ஹம்சாவையும் ஆண் பெண் சொல்லி பிரித்து தான் புதுசாக பாடசாலைகள் உருவாக்கப்படவில்லை.
இல்லை.
அப்போ எங்க அரசியல் பலம்? கொழும்புல நாங்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற சமூகமாக இருந்து கொண்டு எங்க அரசியல் பலம்?
ஆம், மிக கவலையாகத்தான் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் உங்களுடைய முயற்சிகள் கைகூட வேண்டும். நல்ல இளைஞர்கள் இணைந்து கொழும்பை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறார். சகோதரர் Kaleelur Rahman அவர்களே, நீங்கள் சொல்ல வேண்டும், இறுதியாக எங்களுடைய வாக்காளர் பெருமக்களிடம், குறிப்பாக எங்களுடைய முஸ்லீம்களிடம் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
முஸ்லீம்களோட இந்த முறை நாங்கள் கேட்குறது ஒரே ஒரு விடயம் தான். இந்த முறை எங்களை வந்து ஒரு பேரம் பேசும் சக்தியாக கொழும்புல மாற்றித்தாங்க. ரிஷாட் பதியுதீன் அவர்களுக்கும் சகோதரர் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கும் வேறு சிந்தனைகள் இருக்கலாம், அதை நாங்கள் தவறு செய்ய வரவில்லை. ஆனால் எங்களுக்கு வேறு சிந்தனை ஒன்று இருக்குது. இந்த கொழும்பு முஸ்லீம்களுடைய பேரம் பேசும் சக்தியாக நாங்கள் திகழோனும். அந்த பலத்தை வச்சு ரிஷாடையோ ஹக்கீமோ அழிக்க வரலை. நாங்கள் அவங்களும் ஒரு பலமாக இருந்து கொண்டு அரசியல் ரீதியாக இருக்கலாம். ஆனால் கொழும்பு முஸ்லீம்களுடைய அரசியல் எங்களுக்கு தேவை. அந்த பலமான ஒரு இயக்கம் ஒன்று தேவை. அதை கொழும்பை மையப்படுத்தி நாங்கள் இந்த உருவாக்குகின்ற இந்த பலம் எங்களுக்கு எதிர்காலத்தில் பாரிய அளவில் தேவைப்படும். காரணம் என்னென்னா வந்து இந்த சைனாவுடைய பூகோள அரசியல், இந்தியாவுடைய பூகோள அரசியல், முஸ்லிம் மக்களுக்கு இந்த பூகோள அரசியலை பற்றி வேற ஒரு படிப்பு ஒன்று படித்து கொடுக்கணும். முஸ்லிம் மக்களுக்கு இந்த பூகோள அரசியல் தெரியாது. எங்களை வந்து எப்படி ஜனாசாக்கள் எரிக்கப்படத்துக்கும் ஒரு பின்னணி ஒரு நாடு ஒன்று இருந்தது, பலமான நாடு உண்டு. அதை ஒரு இன்னொரு பலமான நாடு ஒன்று வந்து இந்த நாட்டில் யுத்தத்தை முடிவு கொண்டு வந்த நாடு தான் கொண்டு வந்து அதை முடிவு கொண்டு வந்து வந்தாங்க. அதே மாதிரி ஈஸ்டர் தாக்குதல்லையும் பலமான ஒரு நாடுகள் இருக்கலாம். அப்போ முஸ்லிம்களை பாவிக்கலாம். முஸ்லிம்களுடைய ஜனாசாக்கள் எரிச்சு முஸ்லிம்களுடைய இளைஞர்களை எதிர்காலத்தில் அந்த அந்த ஃபண்டமெண்டல் பாடம் எடுக்கின்ற பயங்கரவாத சஹரானிஷம் பயங்கரவாதம் செய்கின்ற சில குழுக்கள் இந்த ஜனாசா எரிப்பு அவங்களுக்கு ஒரு ஸ்லோகன். எதிர்காலத்தில் முஸ்லிம் இளைஞர்களுக்கு சீண்டதுக்கு இந்த கேபினட் தராமல் இருந்தது ஒரு ஸ்லோகன். இதெல்லாம் எங்களோட சமூகம் சிந்திக்கிறது இல்லை. இது 10 வருடத்துக்கு பிறகு அது நடக்கும். அது நடக்கத்தான் இவங்களோட ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருக்குது. அது சொல்லி சமூகத்தை எல்லாம் பாதுகாக்கணும். கொழும்பு முஸ்லீம்கள் நீங்கள் ஏற்கனவே இப்போ இல்லை நாங்கள் ஒரு கட்சிக்கு தான் போடுவோம்டா, உங்களோட வீட்டில் இருக்கிற ஒரு வாக்கு சரி எங்களுக்கு தாங்க, எல்லா வாக்கையும் தராட்டி அப்படி பிரித்து சரி தாங்க, இந்த முறை எங்களுக்கு தந்து பாருங்க, அவ்வளோ தான் நான் கேட்குறேன். நீங்கள் கொடுத்தீங்களே ஒரு கட்சி ஒன்றுக்கு, அவங்க செஞ்சது ஒன்றும் இல்லை. அப்போ அவங்க நாட்டுக்கு செஞ்சது ஒன்றும் இல்லை, சமூகத்துக்கு ஒன்று செஞ்சது ஒன்றும் இல்லை. ரணில் போன பாதையில் தான் அவங்களும் போகிறாங்க. அப்போ நாங்கள் கொழும்பு முஸ்லீம்கள்ட்ட கேட்டுக்கொள்வது, இந்த முறை எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தாங்க, எங்களை பேரம் பேசும் சக்தியாக திகழ வைங்க. இன்னும் 5 வருடத்துக்கு பிறகு நீங்கள் எங்களை நோக்கி கேள்வி கேளுங்க.
ஆம் நேயர்களே, சகோதரிகளே, சகோதரர் Kaleelur Rahman, ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர், முன்னாள் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர், அவருடைய மனக்கவலையெல்லாம் சொன்னார். எங்களுடைய முழுமையான இந்த அரசியலுடைய நோக்கமே கொழும்பு முஸ்லீம்களுடைய முன்னேற்றம் அபிவிருத்தியும் தான் தெளிவாக சொல்லியிருக்கிறார். எதிர்வரக்கூடிய காலங்களிலே தனக்கு வாக்களியுங்கள், தனது கட்சிக்கு வாக்களியுங்கள், 5 வருடங்கள் தந்து பாருங்கள், நாங்கள் எப்படி செயலாற்றுவோம் செயற்படுவோம் என்பதை நாங்கள் காட்டுவோம், இல்லாவிட்டால் எங்களிடத்திலே கேள்வி கேட்கலாம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். எனவே மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும், உங்களுடைய கட்சியை அங்கே ஆட்சி பீடத்தில் ஏற்றுவதா அல்லது வேறொருவருக்கு கொடுத்து அவர்கள் அதன் மூலமாக பிரயோசனம் அடைவதா என்று பொதுமக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஜஸாக்முல்லா ஹைரன் ஹைரல் ஜஸா. எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்து முஸ்லிம் சமுதாயத்துக்காக வேண்டிய ஒரு குரலாக ஒலிக்கக்கூடிய குரல் என்று மக்களுக்கு சொல்லி நீங்கள் பல விஷயங்களை தெளிவுபடுத்தினீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு வாழ்க்கையில் பரக்கச் செய்ய வேண்டும். உங்களுடைய கட்சியை சிறந்த ஒரு கட்சியாக, சமூகத்துக்கு பிரயோசனம் உள்ள சமூகத்தை, குறிப்பாக கொழும்பு முஸ்லீம்களை கட்டி எழுப்புகின்ற கட்சியாக ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு உங்களுக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறேன். ஆம் நேயர்களே, மீண்டும் ஒரு முறை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தையீப் ஹைதர் அலி அல் ஹலீமி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சமகால அரசியல் விவகாரங்கள் பற்றி அலசப்படும் ஒரு அரசியல் கலந்துரையாடல் Ariyaasanam உங்கள் மாற்றம் டிவியில்.